Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி 7, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்று காலை முதல் வடகோடி கடலோர பகுதிகளில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்சமாக சென்னை எண்ணூர்ல 5 சென்டிமீட்டர் அளவிற்கு இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு மழை பதிவாகியிருக்கு. அதே போல தற்போதைய வானிலை நிலவரப்படி செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் பரவலாக அநேக இடங்கள்ல பல இடங்கள்ல கனமழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழை மேகங்கள் மிக மெதுவாக நகர்ந்து வருகிறது. இந்த டெல்டாவின் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த கனமழை மேகங்கள் அடுத்த 2 மணி நேரங்களுக்கு மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் கனமழையை கொடுக்கும். அது மெதுவாக திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் நோக்கி லேசானது முதல் மிதமான மழையாகவும் ஒரு சில இடங்களில் சற்றே கனமழையாகவும் நகரக்கூடும். திருவாரூர் மாவட்டங்களில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய மணி நேரத்தில். அதே போல இன்று அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு, அதாவது ஜனவரி 8ஆம் தேதி மாலை வரையிலான காலகட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற வடகோடி மாவட்டங்களுக்கு பரவலாக பல இடங்கள்ல கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக ஒரு 2-3 மணி நேரங்கள்ல 25 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இன்று இரவு, நாளை பகல்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இந்த அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மிக்ஜம் போன்ற ஒரு பெரும் பாதிப்பை, பெரும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் சாலைகளில் தண்ணீர் தேங்கும், போக்குவரத்து பாதிப்படையக்கூடும், போக்குவரத்து தாமதம் அடையக்கூடும். அதே போல தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்குவதற்கான வாய்ப்புகளும், அந்த சாலையோர கடைகள், அதே போல அந்த தற்போது புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது, அது போன்ற பகுதிகளில் இந்த குறுகிய கால அதீத மழைப்பொழிவு சற்று பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளுடன் இருப்பது நல்லது. நாளை அவசியமின்றி வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்ளலாம் சென்னை மற்றும் புறநகர் மாவட்ட மக்கள். அதே பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், பிற கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு விட்டு விட்டு கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் பரவலாக பலத்த மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 9, 10 ஆகிய தேதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று தற்போது அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கக்கூடும். இன்று இரவு, நாளை பகல்ல குறுகிய காலத்துல அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது. நன்றி. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். நிகழ்நேர அறிக்கைகள் நான் தொடர்ந்து வழங்குகிறேன். அதே நேரத்தில் நாளைய தினம் மழை குறித்து அச்சமடைய வேண்டாம். ஒரே நாளில் ஒரு குறுகிய நேரத்தில் ஒரு அதீத மழை அப்படிங்கிறதுனால தான் அந்த முன்னெச்சரிக்கைகளை வெளியிடுகிறேன். நன்றி.